உங்கள் விளையாட்டு ஓடுறதும் ஒளியிறதும் மட்டும்தானா? அப்படின்னா நான் வரேன்.
இங்கே பார் பசாம், எங்களுக்கு நிறைய விளையாட்டு தெரியும். இப்போ நாங்கள் விளையாட போகிறது இதுதான். வா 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 போகலாம்.
நான் ரெடி, நீங்கள் ரெடியா?
ஏ பாப்பா, என்ன இவ்வளோ அமைதியாக உட்காந்துட்ருக்க? நீயும் வா, விளாட போகலாம்.
அவள் அப்பா திறந்து இப்படி தான் அமைதியாக உட்காந்துட்டு இருக்கா, ஒன்றும் பேச மாட்டேங்கிறா.
ஏன் பாப்பா, உனக்கும் பல்லுக்கும் சண்டையா?
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. வாங்க, நானும் உங்களோட விளையாட வரேன்.
விளாட்றப்ப எல்லாரும் பார்த்து விளாடுங்க, சண்டை போட்டுக்க கூடாது.
சரிங்க ஆண்டி. எங்கே அந்த பல்லு பையனா?
அவன் ஹாலில் தானே உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தா. நீங்கள் யாரும் பல்லுவை பார்க்கலையா?
இல்லையா ஆண்டி, நாங்கள் யாரும் பல்லுவை பார்க்கலையே.
என்னப்பா பண்ற?
இதோ டிவி சவுண்டு உங்களுக்கு கேட்கல? பல்லு ஹாலில் தான் உட்காந்துருக்கான்.
அப்போ நாங்கள் வரப்ப அவன் எங்கே இருந்தான்? டிவியும் ஓடாமல் தானே இருந்துச்சு.
<laughs> அப்படியா? அவன் டிவி பார்க்குறக்காக நீங்கள் வரப்போ ஒளிஞ்சிருந்திருப்பானா இருக்கும்.
அப்படியா கதை? சரி ஆண்டி, இருங்க, அவனை போய் நாங்கள் பார்த்துக்குறோம். இப்போ எப்படி அவன் தப்பிக்கிறான் நான் பார்க்குறேன்.
இங்கே பாரு காவியா, சாயங்காலம் மாப்பிள்ளை வீட்டிலேருந்து எல்லாம் வந்துடுவாங்க. அதுவும் மாப்பிள்ளையோட அப்பா இப்போ தான் உன்னை முத முறையாக பார்க்க போகிறாங்க. அவங்கக்கிட்ட நல்லா ஆசீர்வாதம் வாங்கிக்கோ. அவங்க என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கேற்ற மாதிரி அனுசரணையாக பதில் சொல்லணும். புரியுதா காவியா? ஆ, அப்புறம் உங்ககிட்ட நல்லா பளிச்சுன்னு இருக்க சேலையை பார்த்து கட்டிக்கோ. புரியுதா காவியா? அப்புறம் வேறு ஏதோ சொல்ல மறந்துட்டேனே.
அக்கா அக்கா இருக்கா, பொறுமையாரு, பதறாத, எல்லாம் நல்லபடியாக நடக்கும்க்கா. நீ டென்ஷன் ஆகாம மட்டும் இருக்கா.
இல்லை காவியா, அது வந்து அவங்க அப்பா இப்போ தானே வந்து பார்க்க போகிறாங்க. அதனால தான் எனக்கு கொஞ்சம் பதட்டமாகவே இருக்குது. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். மாப்பிள்ளையும் காவியாவும் ஏற்கனவே லவ் பண்ணி தானே இது ஓகே ஆகிருக்கு. அப்புறம் ஏன் கவலைப்படுறீங்க? அவங்க அப்பாவுக்கும் ஓகேன்றனால தானே இங்கே பார்க்க வராங்க. ஆமாண்ணே, அது மட்டும் இல்லை, இன்னைக்கு சாயங்காலம் பார்க்க வரப்பயே சின்னதாக தட்டு மாற்றி முடிவு பண்ணிக்கலான்னு சொன்னாங்க. அப்படின்னா தட்டு மாட்டுறதுன்னா என்னது? அதாவது இந்த பையனுக்கு இந்த பொண்ணு தான் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கன்னு இருக்கு அத்தாச்சியா தட்டில் பழம் பூ வச்சு ரெண்டு தட்டை சம்மந்தக்காரவங்க ரெண்டு பேரும் மாற்றிக்கிடுவாங்க அண்ணி, அதுதான் முறை. ஓ அப்படியா, அதுவும் சரிதான். அப்போ அவங்க அப்படி சொன்னப்ப நீ எதுக்கு கவலைப்படுற? அதை பற்றி விட்டு தள்ளு. அவங்க சாயங்காலம் வர்றதுக்கு என்ன நம்ம பண்ணணுமோ அதெல்லாம் போய் ஏற்பாடு பண்ணலாம். உனக்கு நானும் ஹெல்ப் பண்ணுறேன், போகலாமா? ஆ கண்டிப்பாக போகலானே. சாயங்காலத்துக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் ரெடி பண்ணலாம். ஆ காவியா, நீ சாயங்காலம் சேலை கட்டி ரெடியாகிறதுக்கு அதுக்கான வேலையெல்லாம் பார்த்து எடுத்து வை காவியா.
சரிக்கா, நான் பார்த்துக்கிறேன்.
அண்ணனும் இவரும் போய் பழம் வெத்தலை பாக்கு எல்லாத்தையும் வாங்கிட்டு வரதானே போயிருக்காங்க. நல்லது, நம்ம அடுத்த வேலையை போய் பார்ப்போம்.
ராகுல் வேற ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தான், நம்மளால் பேசவே முடியல. இப்போ மொதல் வேலையாக அவன்கிட்ட பேசணும்.
இந்த காருக்கு நான் ஒரு பேர் வச்சிருக்கேனே.
பாத்தையத்துக்கு சின்சான் பார்க்குறதுக்காக நம்ம எல்லாத்தையும் கலட்டி விட்டுருக்கான் அந்த பல்லு. ஆமாண்டா நரேன், நம்ம உள்ளே வந்தப்போ கூட டிவி ஆஃப் பண்ணிருந்துச்சு, இவனையும் ஆளையே காணுமே. அடா ஆமாண்டா, இவன் பிளான் பண்ணி நம்ம வந்தப்ப டிவி ஆஃப் பண்ணிட்டு போய் ஒளிஞ்சிருப்பான்னு நினைக்கிறேன்டா. இருக்கும் இருக்கும், இவன் அப்படிலாம் பண்ணுற ஆளு தான். டிவி பார்க்குறதுக்காக நம்ம எல்லாத்தையும் கழட்டி விட்டுட்டு இவன் உட்காந்து டிவி பார்க்குறான் பாரு. நம்ம வந்தது கூட தெரியாமல் மேமருந்து டிவி பார்க்குறான்டா. இவனை ஒரு வழி பண்ணாமல் விடக்கூடாதுடா, வாங்கடா. சின்சான் பாவம்லடா பல்லு, அவங்க அம்மாட்ட திட்டு வாங்கிட்டே இருக்கான்.
அட ஆமாப்பா, பாவம் அந்த சின்சான் எவ்வளோ திட்டு வாங்குறான் பாரு.
ஏண்டா பல்லு, சின்சானியும் நம்ம கூட்டணியில் சேர்த்துக்கலாமா?
ஏய் சூப்பர்ப்பா, சேர்த்துக்கலாம் சேர்த்துக்கலாம். ஐயோ, நீங்களாம் எப்பப்பா வந்தீங்க? அது கூட தெரியாம நான் டிவி பார்த்துட்டு இருந்துட்டேன்.
டேய் பல்லு, நடிக்காதடா. நாங்கள் வந்தப்ப நீ ஒளிஞ்சுக்கிட்டல, எங்களுக்கு எல்லாம் தெரியும். இப்போ நீ மாட்டிக்கிறவும் தெரியாத மாதிரி நடிக்கிறியாடா.
அது இல்லைப்பா, நீங்கள் வந்தால் என்னை டிவி பார்க்க விட மாட்டீங்க. இப்போ தான் கொஞ்ச நேரம் டிவி பார்த்தேன், அதனால தான் நான் இப்படி பண்ணேன்.
டேய், உன்னை என்ன பண்ணுறேன்னு பாருடா.
டேய் போதும்டா, விடுங்கடா அவனை, பாவண்டா பல்லு.
ரித்தக்கா, இவனுக்கெல்லாம் நீ சப்போர்ட் பண்ணாதுக்கா, இவனா பாவம்.
டேய் தெரியாமல் பண்ணிட்டேன், விடுங்கடா. வாங்கடா எல்லாரும் உட்காந்தே பார்ப்போம்.
ம் இப்படி சொல்கிறியே, இது நியாயம். சரிப்பா, அவன் தான் ஒத்துக்கிட்டான்ல, வாங்க நம்மளும் உட்காந்து சின்சான் பார்ப்போம்.